தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். அன்பான இயேசுவே, இதோ இந்த காலை கண் விழித்த நேரத்திலிருந்து உறங்கச் செல்லும் இந்த நேரம் வரை எங்களோடு இருந்து எங்களை உமது பாதுகாப்பில் அரவணைத்து எங்களை வழிநடத்தி வந்த உமது மேலான கிருபையை நினைத்து உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றேன் ஏசப்பா. அப்பா இயேசுவே, இதோ இந்த இரவில் பணி செய்ய இருக்கும் ஒவ்வொரு பணியாளர்களையும் ஆசிர்வதித்தருளும், நோயாளிகளை ஆசிர்வதித்தருளும், இறக்கும் தருவாயில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்தருளும். உமக்கு எது விருப்பமோ உமது சித்தத்தின்படி அவர்களை எல்லாம் வழி நடத்தி சென்றருளும். அன்பு தகப்பனே, இந்த இரவில் உறங்கச் செல்ல இருக்கும் மக்களுக்கு நீர்தாமே நல்ல உறக்கத்தை தந்தருளும். எந்தவித இடையூறுகளும் இன்றி இயற்கையின் சீற்றங்களிலிருந்தும் விபத்துகள் ஆபத்துகள் அனைத்திலிருந்தும் காத்து நல்ல உறக்கத்தை கொடுத்து மீண்டுமாக எங்களது வாழ்நாளில் ஒரு நாளை காண நீர் தயை கூர்ந்து உதவி செய்திடல வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடி.